இந்த அம்மா பேர் தமிழரசி. இவங்க வந்து ஏஜ் ரிலேட்டட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரெயின்ல சில சேஞ்சஸ்னால இவங்களுக்கு ஒரு வகையான ஸ்ட்ரோக்கு. ஸ்ட்ரோக்குன்னா ஒரு வகையான வாதம் தான், பக்கவாதம். அப்போ இதனால வந்து காலில் இருக்கக்கூடிய மசில் பவர்லாம் வீக் ஆயிடுச்சு. ஒன் சைடு தான் வந்திருக்கு, ஆனால் ரெண்டு சைடுமே வீக் ஆயிடுச்சு. ஸோ நிற்க முடியல. இதுக்காக ட்ரைனிங்காக இங்கே வந்திருக்காங்க, பயிற்சிக்காக. நம்ம physiotherapy SS physiotherapy rehabilitation centre Tirupur. இதுக்கு வந்து இங்கே தங்கி சிகிச்சை பெறாங்க. உங்க பேர் என்னம்மா? உங்களுக்கு என்ன பண்ணுச்சு? நடக்க முடியல. சரி, இப்ப இந்த இஷ்யூஸ்ல இவங்களுக்கு வந்து ஃபுல்லா ட்ரைனிங் கொடுத்து இப்ப நல்லாவே ரெக்கவரி ஆகி நடந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு உண்டான ட்ரைனிங் ஃபார்மேட் பாருங்க. எந்திரிச்சு நில்லுங்க. கை கொடுங்க. கை கொடுங்க. எந்திரிங்க. நிக்கலாம். நில்லுங்க. சும்மா தைரியமா நில்லுங்க. உட்காருங்க. உட்காரலாம். ஒண்ணு, எந்திரிங்க. நல்லா நிக்கணும். உட்காருங்க. ரெண்டு, எந்திரிங்க. நல்லா எந்திரிங்க. ம் ம் இந்த ஸ்டிக்கை பிடிச்சி எந்திரிங்க. இதை பிடிச்சிங்க இங்க மேல. எந்திரிங்க.
Sorry sir.
சரி, எந்திரிங்க எந்திரிங்க. சரி, வாக்கர் கொடு. ம் ம் எந்திரிங்க. இப்ப நீங்களே நடங்க. நீ போயிடு. நடங்க. நல்லா தூக்கி வைக்கணும். கரெக்ட். இந்த இடத்துல வா, இந்த வண்டியை தூக்கி வைங்க. வாக்கற வெளியில நல்லா தூக்கி வைங்க. இப்படி வச்சுக்கோ. ம் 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 தூக்குங்க. இந்த சைடு போங்க அப்படி.
தூக்கி அப்படியே திரும்பி வந்துருங்க, அங்க போயிருவோம், நிக்கலாம். எனக்கு நேரா நேரா நடங்க, வாங்க, நடங்க நடங்க. ஏன் என்ன பண்ணுது?
அப்படி தள்ளுது சார்.
அதெல்லாம் அப்படி ஒண்ணும் பண்ணாது, வாங்க. இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோஆர்டினேஷன் சொல்லுவாங்க, அந்த பேலன்ஸ் வந்து குறைவா இருக்கும். அதனால நடக்கும்போது கீழே விழுகிற மாதிரி ஒரு சென்ஸ் வருது. அது நடந்து நடந்து பயிற்சி பண்ணும்போது, ரிப்பீட்டட் நம்ம அந்த ஹோம்ஒர்க் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பேலன்ஸ் சென்ஸ் வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏஜ் 75ங்கிறதுனால ஏஜ் ரிலேட்டட் ஃபேக்டர் இருக்கும். இப்போ நான் சொல்றது வந்து சிம்பிளான ஒரு இந்த வீடியோ வந்து இன்னும் டீட்டெயில்டான நிறைய உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கு. உள்ள போங்க. ம் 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 நீங்க போங்க போங்க. ம் ம் தூக்கு. ஏறு ஏறிச்சா? உள்ள போங்க. இருங்க, இந்த இதை எடுத்துக்கிறேன், பாக்குறேன். கொஞ்சம் பின்னாடி வாங்க. முன்னாடி போங்க. இன்னும் இந்த காலை தள்ளி வச்சுக்கோங்க. இல்ல இல்ல அப்படி கிடையாது, இங்க இந்த பக்கம். அப்படி வச்சுக்கோங்க. போதும். இப்படி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டாண்டிங் போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஒரு 10 to 15 minutes நிற்கும் போது அந்த பேலன்ஸ் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கும். அப்புறம் கம்பேக் இதே ரிப்பீட் பண்ண போகிறோம். Okay, thank you.